வணக்கம். மகாபாரத போர் முடிஞ்சுதுங்க. மகாபாரத போர் முடிஞ்ச உடனே கிருஷ்ணருடைய சபையில் எல்லாரும் ரொம்ப அற்புதமாக வீற்றிருக்கிறார்கள். அவங்கள எல்லாத்தையும் பார்க்கறதுக்காண்டி ஒரு ரிஷி வர்றாரு. அந்த சபையில் இருந்தவங்க அப்படின்னா கிருஷ்ணருடைய சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லாரும் போயிட்டு ஒருத்தனுக்கு, ஒரு ஆண்மகனுக்கு ஒரு தலையணையை வயிற்றுல வச்சு அந்த ரிஷிக்கிட்ட கொண்டாந்து காட்டுறாங்க. இந்த இவருக்கு, இந்த பெண்ணுக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு. ரிஷிக்கு வந்து உடனே விஷயம் புரிஞ்சிருச்சு, நம்மளை வந்து இவங்கெல்லாம் விடைக்கிறாங்க, பகுடி பண்ணுறாங்க அப்படின்னு. அவர் என்ன செஞ்சாருன்னா, உங்களுடைய குலத்தை அழிப்பதற்கு ஒரு உலக்க பிறக்குண்டா அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி 10 மாதம் கழித்து அந்த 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 பையனுக்கு வந்து ஒரு உலக்க பிறந்துச்சு. கிருஷ்ணர் பார்த்தாரு, இது வந்து குலத்தை அழிச்சிடும்னு சொல்லிட்டாங்க, நம்மளுடைய யாதவ குலம் போயிடும், அதனால் இதை அந்த உலக்கியை வந்து இரும்பு உலக்க இதை வந்து உடைத்து தூளாக்கி இதை கொண்டு கடலில் கரைச்சிருங்க அப்படின்ட்டார். கிருஷ்ணருக்கு தான் எல்லாத்துக்கும் ஒரு வழி தெரியும் இல்லையா, அவர் எல்லாத்தையும் சகலத்தையும் வெல்லக்கூடியவர். எல்லாம் கொண்டு கடலில் கரைச்சாங்க. அந்த கடலில் அலை அப்படியே அரைச்சிட்டு வந்து அதெல்லாம் ஓரத்தில் வந்தோடனே அந்த இரும்பு துகள்லாம் வந்து கோரைகளாக உழைஞ்சிருச்சு. ஒரே ஒரு துண்டு மட்டும் ஒரு வேடனுடைய கையில் ஒரு இரும்பு துண்டு மட்டும் கடல் கரையிலேருந்து எடுக்கிறான். அவன் அதில் ஒரு சின்ன அம்பு செஞ்சு அவன் வச்சுக்கிட்டான். கொஞ்ச காலம் கழித்து இந்த கிருஷ்ணருடைய சொந்த பந்தங்களாக இருக்காங்கள அந்த யாதவ குலம், அவங்க கடற்கரைக்கு போகிறாங்க. என்னத்துக்கு போகிறாங்க? பிக்னிக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாரும் சோமபானம் குடித்து அந்த போதையில் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சண்டை போட்டு அந்த இருந்த கோரைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை பிடுங்கிய வந்து அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடித்து கொள்ளக்கூடிய வேலையில் அந்த கோரையெல்லாம் வந்து அதனுடைய சக்தியினால் இரும்பு உலக்கையாக மாறுனுச்சு. எல்லாரும் அடிபட்டு இறந்து போகிறாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப சோகம் பாருங்க. அப்படியே நடந்து போய் காட்டுக்கு போகிறாரு. அவருக்கு தெரியும் நம்மளோட காலம் இந்த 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 பிறவி நம்மளுக்கு வந்து முற்று பெறுகிறது, சரி நம்மளுக்கு இது கடைசி காலமாக இருக்கிறது அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனால் இந்த அவருக்கும் ஒரு அவருடைய உயிர் அப்படின்றது எங்கேயாவது ஒரு உடம்புல ஒரு பகுதியில் தானே இருக்கணும். அவருக்கு பாதத்தில் தான் அந்த உயிர் பாகம் இருந்தது. அவர் போய் காட்டில் இப்படி காலை வச்சு இப்படி படுத்திருந்தார். தூரத்துலேருந்து பார்க்குற வேடனுக்கு வந்து என்னவோ மானு படுத்திருக்கிற மாதிரி நினச்சி அவங்க ஒரு அம்பு வைதான். என்ன அம்பு? இந்த கடலில் கரைச்சாங்களே அவன் கண்டெடுத்தான அந்த வேடன், அந்த அம்பு வந்து அப்படியே விடுறான். கிருஷ்ணர் காலில் வந்து படுறது. கிருஷ்ணர் வந்து துடி துடித்து அவர் இறக்கும் தருவாயில் அந்த வேடன் ஒடியாந்து பார்த்து, ஐயோ தெரியாமல் செய்திட்டான் அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாரு, சரி பரவாயில்ல, என்னை வந்து என்னை எரித்து கடலில் எரிக்க சொல்கிறாரு. அவன் வந்து எரிக்கிறப்ப உடம்பு எல்லாம் எரிஞ்சிருச்சுங்க. ஆனால் அவரோட இதயம் மட்டும் எரியல, அதில் துடிப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த துடிப்பு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னா, அதை எடுத்து அந்த வேடனுக்கு என்ன ஒரு பயத்தில் அப்படியே ஆற்றுல விட்டுறான்.
ஆற்றுல விட்ட உடனே அசரீரியாக கணவர், அதாவது அந்த ராஜாவோட கனவுல, அந்த நாட்டோட ராஜாவோட கனவுல கிருஷ்ணர் போய் சொல்கிறாரு, என்னுடைய உடலை எரித்து அந்த இதயம் மேந்துக்கிட்டு வருது, அதை எடுத்து நீ ஒரு பாதுகாத்து வை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ராஜா போய் அந்த இதயத்தை எடுக்கிறாரு, பார்க்குறாரு, அந்த இதயத்தில் இன்னும் துடிப்பு இருந்துச்சுங்க. அதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். துடிப்பு இருந்துச்சு. கொண்டு வந்து 3 மர பொம்மைகளை செய்கிறாரு. பலராமன், திரௌபதி, அந்த கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி செய்து அந்த பொம்மையில், அந்த மர பொம்மையில் அந்த எந்திரத்தை வைக்கிறாரு. நீங்கள் நல்லா பாருங்கள், உலோகத்தில் மர அந்த செய்யலை. ஏன்னா உலோகத்தில் செஞ்சால் இந்த உலோகம் மாதிரி தான் இருந்துச்சு கிருஷ்ணரோட இதயம். அது வந்து ஆங்கிலத்தில் சொல்ல ஷார்ட் சர்க்கியூட் ஆயிரும் அப்படின்னு மரத்தில் வச்சாங்க. மரத்தை வந்து மின்சாரம் கடத்தாதில்ல, அதை வச்சு பூஜை பண்ணாங்க. இன்னைய வரைக்கும் பூரி ஜெகநாதர், பூரி இல்லைங்க, புரி ஜெகநாதர் கோயில் ஒடிசாவில் இருக்குது. அந்த கோயிலில் 12 வருஷத்துக்கு ஒருக்க இந்த ஒரு விழா நடக்கும். அந்த டவுன் கம்ப்ளீட்டாக பிளாக் அவுட் ஆக்கிடுவாங்க, எலக்ட்ரிசிட்டி இருக்காது, எல்லாத்தையும் அடைச்சிட்டு இந்த இதயத்தை வந்து வேற மர பொம்மைக்கு மாற்றுவாங்க 12 வருஷத்துக்கு ஒரு தடவை. இந்த பூரி ஜெகநாதர் கோயில் உண்மையாலுமே அதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இருக்கா? ஆமாங்க, சத்தியமாக இருக்கிறது. அந்த கோயிலில் பறக்கிற கொடி காற்றுக்கு எதிர் திசையில் பறக்கும். காற்று இப்படி அடிச்சிச்சுன்னா கொடி இப்படி தானே பறக்கணும், இல்லை கொடி இப்படி எதிர்தால பறக்கும். எவ்வளோ பேர் வந்தாலும் ஒரே அளவு தான் சாப்பாடு செய்வாங்க. ஆனால் சாப்பாடு எல்லாருக்கும் சரியாக இருக்கும். 7 பானையை அடுக்கி சமைப்பாங்க, ஆனால் மேலே உள்ள பானை தான் முதல்ல வேகும். இப்படி அந்த கோயிலில் ரொம்ப அமானுஷ்யமான சக்தியெலாம் இருக்குன்னுவாங்க. ஆனால் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய இதயம் அந்த கோயிலில் தான் பாதுகாக்கப்படுகிறது. அது இன்னும் துடிப்பு இருக்கிறது. அது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை போய் உள்ளே போய் பார்க்குறாங்கள, மாற்றி வைக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு தான் போகிறாங்க. அவங்க அப்படியே போயிட்டு ஒரு உதாரணமாக இடத்த கண்டுபிடிச்சி அந்த இதயத்தை எடுத்து மாற்றி வைக்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச பெரிய மகான்கள்லாம் கேட்டேன், பெரிய சித்தர்கள்லாம் கேட்டேன், என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே போய் பார்த்து அது பண்ணக்கூடிய வேலையில் ஒரு விஷயம் அவங்களுக்கெல்லாம் தெரிகிறது தான். என்னைக்கு அந்த இதயத்தினுடைய துடிப்பு நிற்கிறதோ அன்றைக்கு இந்த பிரபஞ்சம் முழுமையாக பிரளயத்தில் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிருஷ்ணரோட இதயம் இருக்கு இல்லையா, அது எப்போ துடிப்பு நிப்பாட்டுதோ இந்த பிரபஞ்சத்தினுடைய முடிவு அன்றைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் மிக பிரம்மாண்டமான ஒரு சக்தி என்ன தெரியுங்களா? அதனுடைய உச்சியில் 1 டன் எடை உள்ள சுதர்சன சக்கரம் அங்கே இருக்கிறது. எந்த திசையிலிருந்து நீங்கள் பார்த்தாலும் அந்த சுதர்சன சக்கரத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கிட்டு பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு எப்படின்னு பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுதான் அந்த கோயிலுடைய அற்புதம். இந்த சுதர்சன சக்கரத்தோட தன்மை. அபூர்வாச நிறுவனத்தில் கடந்த 27 ஆண்டுகளாக சுதர்சன சக்கரத்தை 1000 தடவைக்கு மேலே பேசிட்டோம். வானொலி, தொலைக்காட்சி, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, டிக்டாக் இப்படியெல்லாம் பேசிட்டோம். அப்படின்னா இது எல்லா இடத்துலையும் போய் சேரணும் அப்படின்றது. இது மனிதனை சகல விதமான சங்கடங்கள்லேயே இருந்தும் அவனை வெற்றி பாதைக்கு கொண்டு வந்து வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு எந்திரம், சக்கரம் அப்படின்றது தான் சுதர்சன சக்கரம். இப்போ பாசுபத அஸ்திரம்னு ஒன்று இருக்குது, சிவன்கிட்டேருந்து அர்ஜுனனுக்கு கிடைச்சிது. அதை வந்து நம்ம ரட்சியாக செய்து போட மாட்டோம், எந்திரமாக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ண மாட்டோம். இருக்கிற இடத்த அது துவம்சம் அழிச்சிடும். பிரம்மாஸ்திரம்னு ஒன்று இருந்துச்சு. அந்த பரசுராமர் கர்ணனுக்கு உபதேசத்தை இது ஒரு மந்திரம் மூலமாக அது கிடைச்சிது அந்த பிரம்மாஸ்திரம். அது வந்து ஏவப்பட்டவுடனே இடத்தெல்லாம் அப்படியே நிர்மூலமாக்கிரும். இன்றைக்கி இருக்கிற நியூக்ளியஸ் பொம்மையோட அட்டமிக் பொம்மையோட 100 மடங்கு சக்தி வாய்ந்தது. அதெல்லாம் வந்து நம்ம எந்திரமாக அந்த கழுத்தில் ரட்சி அணிய முடியாது. அதே போல் நாகாஸ்திரம்னு ஒன்று இருக்கும், அது நெருப்பை தான் கக்கும், இருக்கிற இடத்த அழிச்சிட்டு தான் திரும்பி வரும். ஆனால் சுதர்சன யந்திரம் மட்டும்தாங்க மனிதனை ரட்சித்து காப்பாற்றக்கூடியது. அதனால தான் பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய வேலை 33 கோடி தேவர்கள் சாட்சியாக அகில புவனங்களையெல்லாம் ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் துணையோடு இந்த சுதர்சனத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். இது அதனால் எல்லா வீடுகள்லையும் இதை வாங்கி வைக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, எல்லாருக்கும் வந்து வாழ்க்கையில் வந்து எதிர்மறையான விஷயம், நம்ம யாருக்கும் வந்து எந்த வித துரோகமும் பண்ண போகிறதில்ல. நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கு சுதர்சன ரட்சை அணியலாம். இப்போ யாருக்கெல்லாம் கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படி நடந்தால் சனி கவச ரட்சியோடு சேர்ந்து அணியலாம். சுதர்சன ரட்சியை வெள்ளியில் அணிந்தீங்கன்னா 2லிருந்து 3 ஆண்டுகள் வரைக்கும் அதனுடைய பலன் இருக்கும். அப்படின்னா 36 மாதங்கள் வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு அதை நீங்கள் மாற்றி அணியணும். ஆனால் தங்கத்தில் அணிந்தீங்கன்னா வாழ்நாள் உள்ள அளவுக்கும் அதை அணியக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனுடைய சக்தி வீரியம் குறையாமல் இருக்கும். வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், வாழ்க்கை உங்களுக்கு வசமாகும்.